வணக்கம் மக்களே, நீங்க தான், நீங்க இல்ல அப்படின்னா இந்த வெற்றியே இல்ல அப்படின்னு அபிஷேக் சர்மா செஞ்ச செயல் எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. அப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான அஞ்சாவது டி டுவெண்டி தொடர்ல இந்தியா மிகப்பெரிய வெற்றி சாதனை பண்ணிருக்காங்க. நாலாவது போட்டியில பதினஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றினாங்க. மீதம் ஒரு போட்டி இருந்த நிலையில எப்படியும் அஞ்சாவது போட்டியில இங்கிலாந்து அணி இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய சவாலா இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தா பத்து ஓவர்லயே அனைத்து விக்கெட்ஸையும் இழந்துட்டாங்க இங்கிலாந்து அணி. அஞ்சு போட்டி கொண்ட டி டுவெண்டி தொடர்ல வெறும் ஒரு போட்டியில மட்டுமே வெற்றி பெற்று ரொம்ப பெரிய தோல்வியை இங்கிலாந்து சந்திச்சிருக்காங்க. அதிரடிக்கு பேர் போன இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்கள் நம்ம சுழல் பந்து வீச்சாளர்களோட பந்து வீச்சுல சுருண்டு போயிட்டாங்க. அபிஷேக் சர்மா கூட ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றி இருக்காரு. அந்த அளவுக்கு புவரா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாங்க இங்கிலாந்து. இந்த போட்டியில முகமது ஷமி ஃபார்முக்கு வந்துட்டாரு. மூணு விக்கெட்ஸை கைப்பற்றி இருக்காரு. ரெண்டு புள்ளி மூணு ஓவர் போட்டு இருபத்தஞ்சு ரன்களை விட்டு கொடுத்திருக்காரு. வருண் சக்கரவர்த்தி தொடர் நாயகன் விருதை கைப்பற்றி இருக்காரு. அவரு அஞ்சு விக்கெட்ஸ கைப்பற்றின மூணாவது போட்டியில இந்தியா தோல்வியை தான் தழுவுனாங்க. அஞ்சு விக்கெட்ஸ் எடுத்தும் மேட்ச் வின் பண்ண முடியலையே அப்படின்னு ரசிகர்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வருண் சக்கரவர்த்தி இந்த தொடர் முழுவதுமே சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருக்காரு. விருது வாங்கும் போது SKY மற்றும் கம்பீருக்கு நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு. அதோட கம்பீரும் பேசும்போது வருண் மற்றும் பிஷ்னாய் அணிக்கு சிறப்பான பங்களிப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாராட்டி இருந்தாரு. இங்கிலாந்து அணியில இவ்ளோ நாளா ஃபார்ம் அவுட்ல இருந்த அதிரடி வீரரான பில் சால்ட் இந்த மேட்ச்ல ஃபார்முக்கு வந்துட்டாரு. இருபத்தி மூணு பந்துகள்ல ஐம்பத்தி மூணு ரன்கள் சேர்த்திருப்பாரு. மற்ற பிளேயர்கள் எல்லாம் ஒற்றை இலக்கத்துல ஆட்டமிழக்க இங்கிலாந்து அணி பத்து புள்ளி மூணு ஓவரோட முடிவுல வெறும் தொண்ணூத்தி ஏழு ரன்கள் மட்டுமே குவிச்சு நூத்தி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்காங்க. இந்திய அணியில அபிஷேக் சர்மா முப்பத்தி ஏழு ரன்கள்ல செஞ்சுரி போட்டு பெரிய சாதனையை பண்ணிட்டாரு. முதல் தொடர்ல எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாரு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது போட்டியில பன்னெண்டு ரன்கள் எடுத்தாரு. மூணாவது போட்டியில இருபத்தி நாலு ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. நாலாவது போட்டியில பதினஞ்சு ரன்கள் அடிச்சாரு. அஞ்சாவது போட்டியில ஐம்பத்தி நாலு பந்துகள்ல நூத்தி முப்பத்தஞ்சு ரன்கள் குவிச்சு எல்லாரையுமே அதிர வச்சிருக்காரு அபிஷேக் சர்மா. கம்பீரே இப்படி விளையாடி இதுவரைக்கும் எந்த வீரரையும் நான் பார்க்கலன்னு சொல்ற அளவுக்கு அபிஷேக் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. இருநூத்தி ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடி இருக்காரு. மேட்ச பார்த்துட்டு இருந்த அம்பானியை எழுந்து நின்னு கை தட்டி இருப்பாரு. அதோட செஞ்சுரி போட்டுட்டு சூரியகுமார் யாதவோட கால்ல தொட்டு வணங்கியிருப்பாரு அபிஷேக் சர்மா. ரொம்பவே நெகிழ்ச்சியான தருணமா அது அமைஞ்சிருக்கும். இந்த இளம் வயதுல இப்படி அடிக்கிறது சாத்தியமா அப்படின்ற மாதிரி தான் பிரமிச்சு போய் பார்த்திருப்பாங்க ரசிகர்கள். அதோட ஆட்டநாயகன் விருதையும் அபிஷேக் சர்மா வென்றிருக்காரு. அவருக்கு அடுத்து அதிகபட்சமா சிவம் தூபே முப்பது ரன்கள் குவிச்சிருந்தாரு. மூளை அலர்ஜி இப்ப குணமா இருக்கக்கூடிய நிலையில சிறப்பா பேட்டிங் பண்ணாரு தூபே. அதே மாதிரி பவுலிங்லயும் ரெண்டு ஓவர் போட்டு ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றி இருந்தாரு. வெறும் பதினோரு ரன்கள் விட்டு கொடுத்து.
அதுவும் அதிரடி ஆட்டக்காரர் சால்ட்டை தான் தூபே தூக்கியிருப்பாரு. கௌதம் கம்பீர் ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு. அதோட இப்படிதான் ஓடிஐலயும் அதிரடியா ஆட போறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஓடிஐல நம்ம சீனியர் வீரர்கள் கௌதம் கம்பீருக்கு என்ன அதிர்ச்சி கொடுக்க காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஓடிஐல பாப்போம். நன்றி, வணக்கம்.